அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். கல்விமான் என்று பலராலும் பாராட்டப்படும் அளவுக்கு உங்களிடம் சிறப்பான அறிவாற்றல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கற்பனை திறனும் அதிகமாகவே உங்ககிட்ட இருக்கும். இளம் வயதில் நீங்கள் எப்படி இருந்தாலுமே உங்களுடைய அயராத உழைப்பால் நீங்கள் நாளும் படிப்படியாக முன்னேறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான உன்னத நிலையை எட்டி பிடிப்பீங்க. ஒரு சாதனையாளராகத்தான் நீங்கள் திகழ்வீங்க. மலை குலைந்தாலுமே நிலை குலையாத மன உறுதி உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். உங்ககிட்ட வந்து ஓரளவுக்கு பிடிவாத குணம் இருக்கும். அதை வந்து நீங்கள் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிரிங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரையும் உங்களுடைய வசத்தில் ஈர்த்து கொள்றீங்க. உங்கள் குடும்பத்தில் நிர்வாகத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க நீங்கள். எதிரிகளை சமயம் பார்த்து நீங்கள் கவிழ்த்து விடுவதிலையும் தயங்கவே மாட்டீங்க. ஜோதிடம், வாஸ்து போன்ற எழுத்துத்துறையிலும் நீங்கள் சிறந்த நாணம் பெற்று விளங்குவீங்க. இந்த வருஷம் அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. கொக்கு ஒன்றே மதி என்கிற ரீதியில உங்கள் குறிக்கோளை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க. வருமானம் சீராக வந்து கொண்டே இருந்தாலுமே சில விரயங்களும் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அதோடு பிள்ளைங்களோட நலனுக்காகவும் சிறிது செலவு செய்ய நேரிடும். சமூகத்தில் உங்களுடைய பெயர் கௌரவம் கூடும். இழப்புகளை நீங்கள் ஈடு செய்யும் அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். உங்களை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையுமே நீங்கள் உன்னிப்பாக கவனித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு மாற்றி அமைத்து வெற்றி பெறுவீங்க. அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சரியான வெளிச்சம் உள்ள இடத்துல அமர்ந்து படிக்கணும். கண்ணில் குறைபாடு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் மனம் புண்படும்படி பேசியவங்க வருத்தம் தெரிவித்து நடப்பாங்க. இல்லத்தில் சிறப்பான வாழ்க்கை சூழல் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று குதூகலமாக காலத்தை கழிக்க போறீங்க. வருமானம் இரட்டிப்பாக போகுது. புது வீடு, வாகனம் இதெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் வாங்குவீங்க. இந்த ஆண்டு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட கால விருப்பம் எல்லாமே சீக்கிரமாக கிடைச்சி உங்களுடைய உடலும் உள்ளமும் உற்சாகம் அடைய போறீங்க. உயர் அதிகாரிகளின் மு முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தாமதம் ஆனாலுமே சரி, வருமானங்கள் உங்களுக்கு நிறைய சலுகைகள், தனிப்பட்ட சலுகைகள் எல்லாமே உங்களுடைய பொருளாதார நிலையில பெருமளவு உயர்த்தி கிடைக்க போகுது. வேலை தேடி அலைந்து வந்த சிலருக்கு இந்த ஆண்டு ஒரு நல்லதொரு வேலை அமைஞ்சு ரொம்ப சந்தோஷமா வாழ போறீங்க. குடும்பத்துல குதூகலம் நிரம்பி காணப்பட போகுது. சுப நிகழ்ச்சிகள் இனிதாவே நடைபெற போகுது. தனியார் நிறுவனங்கள்ல பணிபுரிகிறவங்களா இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் உண்டாக போகுது. சேமிப்புகளும் பெருக்குவதால நீங்க வீடு, மனை, வாகனம் போன்ற வசதிகளை இந்த ஆண்டு நீங்கள் வாங்கி மகிழ போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களோட ஆதரவு உங்களுக்கு பெருகி வியாபாரத்தின் மூலம் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருப்திகரமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலையில உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. சேமிப்பு நீங்கள் அசையா சொத்துக்களிலும் முதலீடு செய்வீங்க. வண்டி வாகன வசதிகளையும் நீங்களே அமைச்சு கொள்வீங்க. தரமான பொருட்களை கொள்முதல் செய்யறதால வாடிக்கையாளர் உங்களை தேடி வரப்போறாங்க. வாடிக்கையாளர்களிடம் சிக்கல் எதுவுமே ஏற்படாத அளவுக்கு நீங்க பக்குவமா நடந்து கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்புகள் தேடி நீங்க பெருமளவில் அலைந்த நிலையெல்லாம் மாறி போயிட்டு உங்களை தேடி பலர் வருவாங்க. உங்களை தேடி நிறைய வாய்ப்புகள் வரும். இது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே நடக்க போகுது. சோர்வு இல்லாமல் நீங்கள் உழைச்சி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி எல்லோருடைய நல்ல மதிப்பையும் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு பெருமை அதிகரிக்கும். எல்லோரிடமும் சுமூகமாக பழகி வருவது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில சாதனை படைத்தவர்களாக சிறப்பிடம் பெற்று விளங்குவீங்க. அரசு பொது சமூக நல அமைப்புகள் வழங்கும் கல்வி சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெருமையும் புகழும் அடைவீங்க. பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகளையும் பெற்று மகிழ்வீங்க. அறிவியல், மருத்துவம் போன்ற துறையில பயில்றவங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி பெற வெளிநாடுகளுக்கு செல்லும் விருப்பம் நிறைவேறி சிலருக்கு மகிழவும் வாய்ப்பு கிடைக்க போகுது. சிலர் படிச்சுட்டே இருக்கும் பொழுதே வேலை வாய்ப்பு பெறக்கூடிய நிலையும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரப்போகுது. தன்னலமற்ற பணியில தன்மை புரிந்து உங்களுக்கு சிறப்பான பதவியை அளிக்க போறாங்க. தலைமை மட்டும் இல்லாம தொண்டர்களும் உங்களை ரொம்பவே மதிச்சு பாராட்ட போறாங்க. பொருளாதார வசதி ஒரு நல்ல முறையில இருக்க போகுது. நீங்க வேண்டி விரும்பியது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்ப பெண்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நிர்வாகத்துல பிரச்சனைகள் எதுவுமே எழாத வண்ணம் ரொம்ப ஒரு நல்ல முறையில நீங்க நடத்தி செல்வீங்க. சிலர் விரும்பியவர்களையே மணந்து கொள்ளும் இனிய வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். மணமான பெண்கள் சிலர் இப்பொழுது குழந்தை பாக்கியத்தை பெற்று மகிழ போறீங்க. மகளிர் அமைப்புகளில் பொறுப்பானதும் பெருமைக்குரியதுமான பதவிகளை நீங்க பெறுவீங்க. சேமிப்புகள் அதிகமாகி மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இருந்தாலுமே நீங்க நம்பகமற்ற சீட்டு கம்பெனிகள்ல மட்டும் கொடுத்து ஏமாறாம இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நீங்கள் பணம் சேமிக்கணும் அப்படின்னா முறையாக போயிட்டு ஒரு வங்கியில் சேமிக்கிறது ரொம்பவே நல்லது. நட்சத்திர பலன்கள் பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட காலமாக மனதில் இருந்து வந்த சிந்தனைகள் எல்லாமே செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கத்தில் திருப்திகரமான நிலை இருந்து வரப்போகிறது. வாகன வசதிகள் சிலருக்கு அமைய போகுது. மாணவ மணிகள் சிறப்பான முன்னேற்றம் பெற்று சாதனைகளை படைக்க போறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில நடைபெற போகுது. அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறு சிறு சச்சரவுகள் பெரிதுபடுத்தாம அதை அப்படியே விட்டுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உடல் நிலையில பிரச்சனைகள் எதுவுமே வராது. இருந்தாலும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறைய போகுது. வங்கிகள், வியாபார நிலையங்கள் இடங்களில் பணிபுரிபவர்களுக்கு, மின்சாரம் தொடர்பான இடங்களில் பணிபுரிபவர்களுக்கு எச்சரிக்கையாக செயல்பட்டு வர்றது ரொம்பவே நல்லது. பெண்களால் சிலர் அனுகூலம் அடைய இடம் உண்டு. சகோதர வழியில் மனக்கசப்பு ஏற்படும் சகோதர வழியில் மனக்கசப்பு ஏற்படலாம். திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேற கண்டு மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் காண்பீர்கள். இதுவரை திருமணம் தள்ளிப்போய் இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல முறையில் திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கப்பெற்று மகிழப் போகிறீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சிலர் உங்களின் மனைவியின் பெயரில் தொழில் அல்லது வியாபாரத்தை தொடங்கி அதிக வருமானத்தை பெற போறீங்க. எல்லா வகையிலுமே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டு. வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது எதுலேயுமே கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பெரும் ஆதாயம் கிடைக்க போகுது. பொருளாதார நிலை உயர்ந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் நன்மைகள் விரைவாக அமையும். கலைஞர்களில் சிலர் விருதுகளை பெறக்கூடிய நிலை உண்டு. பெண்களால் சிலருக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலுமே பலரும் பொறாமை கொள்ற வகையில உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உத்தியோகஸ்தர்களில் சிலர் விருப்ப ஓய்வு பெற்று வேலையிலிருந்து விலகி வேற ஏதாச்சும் தொழில் தொடங்குவீங்க. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறக்க செய்ய வேண்டிய பரிகாரம் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நம. இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை நீங்கள் சொல்ல வேண்டும். விளக்கு பரிகாரம் வீட்டில் தினமும் ஒன்று ஐந்து முக மண் அகல் விளக்கு நெய் வச்சு ஏத்துங்க. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் ஞாயிறு, புதன், வெள்ளி. தேய்பிறையில் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. இந்த ஆண்டு உங்களுக்கு அனைத்தும் நல்லதாக நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.